ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான், கண்டிப்பாக போர் அடிக்காது. நிறைய விஷயங்கள் இதில் நீங்கள் பார்க்கலாம். செகண்ட் பாப்பாவை ஸ்கூலில் ஜாயின் பண்ணியாச்சு. ஸோ ஸ்கூலும் ஸ்டார்ட் ஆக போகுது. சரி, அம்மா வீட்டில் இருக்கும்போது மங்கள் மங்கல்லே குவாலிட்டியாக இருக்கும், ஸோ இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டு வந்துட்டோம். பாப்பா ரெண்டு பேரும் வீட்டில் விட்டுட்டு வரலான்னா நானும் வருவேன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. என்னால் முடிஞ்ச வரையும் எல்லாத்தையுமே கவர் பண்ணியிருக்கேன். வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் மார்னிங் டிஃபன் முடிச்சுட்டு அப்படியே நாங்களும் பாப்பாங்க எல்லாமே ஆட்டோ வர சொல்லி கிளம்பியாச்சு. ஒரு 10 o'clock இருக்கும் நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும் போது. ஆனால் ரெண்டு பேரும் ஒரு இடத்துல நிற்க மாட்டாங்க. என்ன பண்ண போகிறோம் உள்ளே போய் அப்படி தான் என் மைண்ட் தாட் இருந்துச்சு. ஆனால் ரெண்டு பேரும் சொல்லிக்கிட்டே வந்தாங்க, எனக்கு இந்த கலர் டிஃபன் பாக்ஸ் வேணும், இந்த கலர் வாட்டர் can தான் வேணும்னு சொல்லிட்டு. சரி அங்கே போய் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோர் தான் வந்தோம். ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்தாச்சு. இங்கே ஸ்டேஷ்னரி ஐட்டம் எல்லாமே இருந்துச்சு. அது இல்லாமல் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்பு, கலர்ஸு அந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு. நிறைய புக்ஸ்லாம் இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம கார்ட்ஸ், ஃப்ளாஷ் கார்ட்ஸ் காட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி புக்ஸ்லாம் கூட இருந்துச்சு. செப்பரேட் செப்பரேட்டாக இருந்துச்சு. நம்ம ஃபுல்லாக 100 வேர்ட்ஸ் இந்த மாதிரி வாங்கி வச்சிருப்போம். சிங்கிள் புக்குமே அவைலபிளாக இருந்துச்சு, அந்த மாதிரி வாங்கிக்கலாம். நான் ஸ்டோரி புக்ஸ் தான் பார்த்துட்டு இருந்தேன். நைட்டு கதை சொல்கிறதுனா என் ரெண்டு பொண்ணுங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸ்டோரி புக்கை இங்கிலீஷில் செலக்ட் பண்ணும்போது அவங்க பிக்சர்ஸ் பார்த்து அதை ரீட் பண்ண கற்றுக்கும் போது அவங்களோட லிசனிங், லேர்னிங் ஸ்கில் ரெண்டுமே இம்ப்ரூவ் ஆகும். அதுக்காக தான் நான் புக்கு தேடி எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஸ்டேஷ்னரி ஐட்டம் வந்ததுக்கப்புறம் வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா பாப்பாவுக்கு தேவைப்பட்டதுன்னா அப்போ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நியர்பை ஷாப்பில் அப்படி சொல்லி பிளான் பண்ணிக்கிட்டோம். ஸ்டோரி புக் மட்டும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வாங்கணும். அப்புறம் குட்டி பாப்பாவுக்கு ஒரு சில ட்ராயிங் புக் வாங்கலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். பட் எல்லாமே ஃப்ளாப் ஆயிருச்சு. ஒன்று தான் அப்படின்னா எல்லாத்தையும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு. சரி இங்கே நின்னா சரிப்பட்டு வராதுன்னு நாங்கள் செகண்ட் ஃப்ளோரில் ஃபஸ்ட்டு பேகு, லஞ்ச் பாக்ஸ்லாம் வாங்கிடலான்னு சொல்லிட்டு செகண்ட் ஃப்ளோருக்கு கிளம்பியாச்சு. எஸ்கலேட்டர்லேருந்து நம்ம வர வழியிலே வந்து சானிட்டரி பேட்ஸு ப்ளஸ் வந்து இந்த சம்மருக்கு தேவையான அம்ப்ரல்லா எல்லாமே இருந்துச்சு. உள்ளே போக போக எல்லா பித்தளை ஐட்டம், அதாவது போனி அந்த இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, பித்தளை ஐட்டம் எல்லாமே இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் பெட்டெல்லாம் பார்த்துட்டு அப்படி லாஸ்ட்டுக்கு நாங்கள் வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களோட school bag, travel bag, laptop bags, hand bags எல்லாமே இங்கே லாஸ்ட்டில் இருக்கும். இந்த பேக் பார்த்தீங்கன்னா 679. ஒவ்வொன்றுக்கும் நான் முடிஞ்ச அளவுக்கு ரேட் சொல்கிறேன். இந்த பேக்கோட ரேட்டு 463. இங்கே ரெண்டு ரேட் இருக்கும். மேலே இருக்க ரேட்டு வந்து ஒரிஜினல் ரேட்டு, கீழே டிஸ்கவுண்ட் பண்ணி எவ்வளோ நம்மளுக்கு கிடைக்குன்ற ரேட்டு தான் கீழே இருக்கும். ஒரு சில பேக் பார்க்க அழகாக இருந்துச்சு, பட் பின்னாடி வந்து ஸ்பாஞ்ச் எதுவும் இல்லை, கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. இந்த பேக் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு, பட் குவாலிட்டி எனக்கு அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபைங்காக இல்லை, அதனால் நாங்கள் வச்சுட்டோம். ஆனால் ரேட் வந்து 573. அதுக்கு இது ஒர்த்தான்னு கேட்டால் இல்லைன்னு சொல்லுவேன் நான். இந்த பேக் பார்த்தீங்கன்னா பார்பிகல்லாம் போட்டு கொஞ்சம் கிளிட்டரிங்காக பார்க்கவே கொஞ்சம் அட்ராக்டிவாக இருந்துச்சு. பட் ரேட் வந்து 1008 சம்திங். ஸோ இது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு. பொறுமையாக பார்த்தா நம்மளுக்கு நல்ல பேக் கிடைக்கும். ஆனால் ரேட்டும் 300, 400, 500.